மணிகண்டன் சக்கரபாணியை கிண்டலா பேசிட்டு போனதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பந்தளராஜனும் ராணியும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை ராஜா சொல்றாரு, தன்னை சுத்தி நிறைய பாம்புகள் இருக்கும்போது ஒரு சன்னியாசாலி எப்படி தவத்துல ஈடுபட முடியும் அப்படின்னு கேட்கவும், என்னால் இதுக்கு பதில் யோசிக்க முடியல அப்படிங்கிறாங்க ராணியும். இவர் சொல்றாரு, அதே நிலைமையில தான் நானும் இருக்கேன், மன நிம்மதி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், நம்மளோட விசுவாசிகள் நாம நினைச்சவங்களே மணிகண்டன் எதிர்க்கிறாங்க இல்லையா அப்படின்னு அவங்க கேட்கவும், ஆமா அப்படிங்கிறாரு. என்னைக்கிலேனாலும் என்னைக்காவது ஒரு நாள் மணிகண்டன் அரசனாகும் போது இவங்க எல்லாருமே அவனோட கட்டளைப்படி நடக்க வேண்டிய ஆட்கள் தான் அவங்க அப்படின்னு மகாராணி சொல்லவும், ராஜாவும் கிரகண காலங்கள்ல தலைகளுக்கு பிரச்சனை வரலாம், அது மாதிரி பிரச்சனை வரக்கூடிய தலைகளும் அதிகமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இவங்க கேக்குறாங்க, மணிகண்டனுக்கு மெய்காப்பாளன் நியமிச்சா என்ன அப்படின்னு கேட்கவும் ராஜா சொல்றாரு, தன்னை ரட்சிக்க முடியாதவன் தான் பாதுகாவலனை துணைக்கு வச்சுக்குவான், ஆனா மணிகண்டன் தன்னையும் காப்பாத்திக்க முடியும், ஜனங்களையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறாரு. அந்த அம்மாவும் நீங்க வருத்தப்படுறது எனக்கு சங்கடமா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு மகாராஜா மட்டும் கிடையாது, ஒரு தந்தையாவும் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் தான் அவனை காப்பாத்தணும் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில ராஜராஜன் மணியன் கிட்ட கேள்விகள் கேட்டுட்டு இருக்காரு. என்ன பண்ணாலும் விதிப்படிதான் நடக்குங்கிறது நிஜமா அப்படின்னு கேட்க, அது நிஜமான விஷயம்தான். ஒருத்தன் செல்வந்தன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா ஆவான், செல்வத்தை இழக்கணும்னா அதுவும் நடக்கும் அப்படிங்க. அப்போ ஒருத்தன் எப்படி ஒருத்தன் எல்லா வகையிலும் சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. விதி கூடி இருந்தா அவனுக்கு எல்லா நல்லவைகளும் நடக்கும் அப்படிங்கிறார் மணிகண்டன். ஆனா சிலர் பல வசதிகளையும் அனுபவிக்கிறாங்களே அப்படின்னதும், நன்மை கூடி வரும் போது கண்டிப்பா அந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரிதான் உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதை மட்டும்தான் அவங்களால அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறாரு. இதுக்கு ராஜராஜனும் நல்ல விஷயம் நடக்கிறப்ப சந்தோஷப்படுறோம், ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனைனா வருத்தப்படுறோமே அப்படின்னு சொன்னதும், ஆமா நல்ல நிகழ்வுகள் நடக்கும் போது சந்தோஷப்படுற நமக்கு கஷ்டங்கள் வரும் போதும் அதையும் சந்தோஷமா ஏத்துக்க தெரியும், மகிழ்ச்சியா இருந்தா மட்டுமே போதும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம் அப்படிங்கிறாரு. அதுக்கு ராஜராஜனும் விதியை வெல்ல முடியுமா அப்படின்னு கேட்கவும், ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதும் தோக்குறதும் அவனோட விதி கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும், ராஜராஜன் திரும்பவும் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. அப்போ விதியை வெல்றதுக்கு பிரபலமானவங்க யாராலையாவது முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். சந்திரன் தேவர்கள் எல்லாருக்குமே வைத்தியன். அவன் நினைச்சான்னா எந்த மூலிகையும் அவனோட கைகள் நீட்டி பறிச்சிட முடியும். அவ்வளவு கைகள் உண்டு. அதே நேரம் அவனுடைய சிஷ்யர்களும் நட்சத்திரங்களா கூடவே வந்துட்டு இருக்காங்க. அமிர்தத்தோட இருப்பிடமாவும் இருக்கிறவன். அவனுக்கு அமிர்த கிரீடன் ஒரு பேரும் உண்டு. அது மட்டும் இல்லாம எல்லா மருந்துகளுக்குமே உடையவன் அப்படிங்கறத குறிக்கிற வகையில ஔஷதீசன் அப்படிங்கிற பேரும் அவனுக்கு உண்டு. அவன் இருக்கிற இடமும் கூட காலனை அடிக்கக்கூடிய சக்தி உள்ள சிவபெருமானுடைய ஜடாமுடியில இருந்தாலும் அவனுமே விதியிலிருந்து தப்பிக்க முடிஞ்சுதா? அவனுமே தேய்ந்து வளர்ந்துட்டு தானே இருக்கான். அவனோட நிலையிலேயும் மாற்றங்கள் ஏற்படத்தானே செய்யுது அப்படின்னு சொல்லவும், இப்போ மனிதர்கள் அப்படின்னு கேட்க, எல்லாம் தன்னுடைய பராக்கிரமத்தினால தான் நடக்குது மனிதன் நினைக்கிறாங்க இல்லையா அப்படின்றதும், அது அவங்க சத்தியத்தை தெரியாதனால நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு மணிகண்டன். எனக்கு இந்த சத்தியத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே அப்படின்னு சொல்றாரு ராஜராஜனும். இது எப்பவுமே உன்னோட வாழ்க்கையோட தர்மங்களா கடைபிடிச்சிட்டு வா அப்படின்னு மணிகண்டன் சொல்லுவா. அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.